என்னுடைய முன்னாள் பேர் ராமலிங்கம். என்னுடைய சொந்த ஊர் பார்த்தீங்கன்னா அன்னூர். அறியாமையுடைய உச்சக்கட்டத்துல 33 அடியில வேல் குத்திருக்கேன். பார்த்த தழும்பு பார்த்தாவே தெரியும். அப்போ எதுக்காக சொல்ல வரேன்னா, நம்ம இங்க அமர்ந்திருக்கக்கூடிய எல்லா சகோதரர்களும் என்னங்க ஒரு அறியாமையில இருந்துக்கிறோம். என்றைக்கு இந்த 2009 இந்த அறியாமையுடைய விஷயத்திலிருந்து வெளியே வரும்போது என்னுடைய சொந்த ஊர் அன்னூர்ல குன்னத்தூர் ஒரு கிராமம். அந்த சூழ்நிலையில முஸ்லீம்களை பார்த்தாவே எனக்கு ஒரு பயம் இருக்கும். என்ன பயம்னா, நம்ம பார்த்தது வந்து முஸ்லீம் அப்படின்னா நமக்கு என்ன சொல்லி வச்சிருக்காங்க, தீவிரவாதிகள், அங்க போகாதீங்க குழந்தை கடத்திடுவாங்க, இங்க போனா குண்டு வச்சிருவாங்க, பல குடும்பத்தை அழிச்சிருவாங்க, இதுதான் நமக்கு ஆரம்பத்திலிருந்தே சொல்லி வச்சிருப்பாங்க. அது மட்டும் கிடையாது, நிறைய நம்ம சினிமா துறைகள்ல பார்த்து பார்த்து நீங்க எல்லா சினிமாலையும் பாருங்க, எந்த இடத்துலயும் முஸ்லீமை நல்லவராக காட்டிக்க மாட்டாங்க. ஆனா இறைவன் 2009 இந்த வேல் குத்தி உன்னுடைய அறியாமையிலிருந்து வெளிப்பட்டு இந்த அளவுக்கு நீ பக்தியா இருக்கிற அப்படின்னா உண்மையான ஒரு விஷயத்தை நீ இன்னும் அறியல, அறிஞ்சீன்னா நீ அதை விட்டு வெளியே வந்துருன்னு சொல்லி இறைவனுடைய நாட்டம் 2009 தீவிரவாதமாகவே பார்த்துட்டு இருந்த ஒரு இஸ்லாத்துல இந்த அளவுக்கு ஒரு அற்புதமான ஒரு உண்மையான ஒரு நெறி, அதாவது இஸ்லாம் என்பது மதம் அல்ல, அது ஒரு மார்க்கம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அல்ல ஒரு கருவியாக டாக்டர் அபூபக்கர் சித்திக் அவர்கள் மூலியமா அல்ல என்னங்க ஒரு நேரான பாதையை காட்டுறான். அப்போ அந்த இஸ்லாம் மதம் அல்ல மார்க்கம் அப்படிங்கிற ஒரு விஷயம் நமக்கு தெரிஞ்ச விஷயம் தான். இஸ்லாம் என்பது ஒரு மனிதன் இப்படித்தான் வாழணும் அப்படிங்கிற ஒரு நேரான பாதையை காட்டுறது உன்னதமான ஒரு மார்க்கம் இஸ்லாம் என்பதை தெளிவான ஒரு முறையில் அல்ல 2009 இந்த அறியாமையுடைய உச்சகட்டத்தில் இவனை இப்படியே வச்சுட்டு கூடாதுன்னு சொல்லி அல்ல என்ன பண்ணிட்டாங்க, இஸ்லாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்லும் பொழுது அப்படியே சொல்லிட்டு வராரு. இந்த பக்தியுடைய விஷயத்தை பார்த்து அவர் எடுத்த உடனே என்னைய எனக்கு ஒரு முட்டாள்தனமா ஒரு அறியாமை என்ன சொல்லுவோம், அறியாமையின் காரணமா இந்த மாதிரி யாராவது இறைவனுக்கு வேலை கொடுத்தாலும் அப்படி என்னுடைய கடவுள் என்று நினைச்சிருக்கக்கூடிய அந்த அறியாமையை அவர் எந்த இடத்துல உதாசீனப்பட்டு பேசவே இல்லை, என்கரேஜ் பண்றாரு. இந்த அளவுக்கு பக்தியா அப்படின்னு சொல்லும்போது ஒரு வார்த்தை எனக்கு அந்த இடத்துல 2009 சொல்றாருங்க. ஒரு பொருளை ஒருவர் கொடுத்தாருன்னா எந்த அளவுக்கு நம்ம பாதுகாப்பா அதை வச்சு அப்படியே அவருக்கு நம்ம திருப்பி கொடுப்போம். அதான ஒரு மனிதனுடைய நேர்மையான தன்மை. ஒருத்தர் நம்பி கொடுத்தா அதை எப்படி நம்ம பாதுகாப்பா திருப்பி கொடுப்போம், அந்த மாதிரி இந்த உடலை படைத்த ஒருவர் இந்த உடலை அப்படியே உன்னை திருப்பி கேட்டாரா நீ அதை கொடுக்க முடியுமான்னு கேட்டார். நான் அதை வேல் குத்தி காயப்படுத்திக்கிறேன். அப்ப இந்த உடலை படைத்தவன் இறை சக்தியின் ஒரு இறை சக்தி இருக்குது. அந்த இறை சக்தி நாளைக்கு நம்ம மறுமையில எல்லாம் ஒன்றா சந்திப்போம், இதே உடலோட நிப்போம், அந்த அமானிதத்தை நீங்க ஒப்படைப்பீங்கன்னு கேட்பார். உண்மைதானே? அப்போ நம்ம எல்லாம் யாரு, நம்மளை யாரு படைச்சான்னு கேட்டா நம்ம சொல்லக்கூடிய வார்த்தை என்ன? அப்படிதான் நம்ம டாக்டர் என்னை கேட்கிறார், உங்களை யாரு படைச்சாங்க அப்படின்னு நான் அம்மா அப்பான்னு சொல்றேன். அதான் உண்மை. வித்தியாச உண்மையை நம்ம எத்தனை சொல்லுவோம், ஆனா அது உண்மை இல்லை. ஒரு குழந்தையை தாய் தந்தை படைத்தார்கள் என்றால் அத்தனை குழந்தையும் ஆரோக்கியமா கண்ணு காது மூக்கு வாயோட நல்ல கை கால் சுகத்தோட தான் இருக்கணும். ஏன் ஒரு குழந்தை கண் குருடாகவும், ஒரு குழந்தைக்கு கை ஊனமாகவும், ஒரு குழந்தை கால் ஊனமாகவும், ஒரு குழந்தை காது கேட்காம, ஒரு குழந்தை வாய் பேசும்போது ஊமையா இருக்குது. அப்ப இது தாய் தந்தையுடைய கட்டுப்பாடு இல்லை அப்படிங்கிறது உணர வைக்கிறார். இஸ்லாம் எப்பேற்பட்ட விஷயம் பாருங்க. அதாவது ஒரு குரான்ல அல்லாஹ் சொல்லக்கூடிய வார்த்தை, அதுக்கப்புறம் இவர் சொல்ல சொல்ல தேர்தல் அதிகமாகுது இறைவனுடைய நாட்டத்துக்கு.
அப்போ அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லக்கூடிய வார்த்தை ஒண்ணு சொல்றாரு, சிந்திக்கக்கூடிய மனிதர்களுக்கு பல அத்தாட்சி இறைவன் திருக்குர்ஆன்ல வச்சுக்கிறாரு, நீ தமிழ் திருக்குர்ஆன் எடுத்து படிங்கன்னு சொல்றாரு. அல்லாஹ் அக்பர், நினைச்சு பாருங்க, அல்லாஹ் மிகப்பெரியவன். அப்போ முழு குர்ஆனுடைய அல்லாஹ் சொல்லக்கூடிய வார்த்தை அதாங்க. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லக்கூடிய வார்த்தை ஒரு சில விஷயங்கள் சொன்னார். அறிவுள்ளவர்களும் அறிவில்லாதவர்களும் சமமாக முடியுமா? முடியாது. அப்போ கல்வி படித்தவர்களும் படிக்காதவர்களும் சமமாக முடியாது. அப்போ இந்த மாதிரியான விஷயங்கள் இந்த தமிழ் திருக்குர்ஆனுடைய புத்தகம் எனக்கு வாழ்க்கை ஒரு மிகப்பெரிய ஒரு வழிகாட்டுதலா ஆகுது. அந்த சமயத்துல இது சொல்லக்கூடிய விஷயங்கள் தூண்டுதலாகுது. அது கூட அப்படியே இறைவன் அவர் கூட 2009ல இருந்து இந்த மருத்துவத்துறையில அப்படியே நம்ம டிராவல் பண்றோம். அது எனக்கு ரொம்ப மனம் கவர்ந்த ஒரு விஷயம். அந்த நேரத்துல என்ன பண்ணிட்டேன்னா, அவர்கிட்ட நம்ம என்ன பண்றோங்க, இப்ப நம்ம மௌலானா பேசிட்டு போகும்போது சொன்னார்ல, உண்மையான இஸ்லாமியர் என்பவர் தான் எதை விரும்புகிறாரோ அவர் ஒரு பதவியில் இருக்கார் அப்படின்னா அவர் வேலைக்கு வைக்கக்கூடிய பணியாளருக்கும் அதையே அவர் விரும்பணும். அதுக்கு சிறந்த உதாரணத்தை நான் டாக்டர் கிட்ட அல்லாஹ் எனக்கு பார்க்க வச்சான். அவர் என்ன, அவருடைய மகன் முகமது ஹாரிஸ், அவருடைய மகன் பேரு, டாக்டருடைய பையன் பேரு முகமது ஹாரிஸ்க்கு என்ன வாங்கி கொடுக்குறாரோ அதை விட எனக்கு அதிகமாக தான் வாங்கி தருவேன் தவிர குறைவா வாங்கி தர மாட்டார். இந்த நற்குணத்தால் நான் ரொம்ப ஈர்க்கப்பட்டேன் இஸ்லாத்துல. இப்படி ஒருதான். அதே மாதிரி 2009ல இருந்து பல வருடங்கள் என்னங்க, கிட்டத்தட்ட ஒரு 10 வருடங்கள் 15 வருடங்கள் நம்ம டாக்டர் கூட டிராவல் பண்ணக்கூடிய வாய்ப்பு எல்லாம் கொடுக்கும் பொழுது அவருடைய நற்குணத்தை ஒவ்வொன்று பார்க்க பார்க்க அப்ப இதுதான் உண்மையான இஸ்லாம் மார்க்கம் அப்படிங்கிறது தெளிவா ஆணித்தரமா புரியக்கான வாய்ப்பு இறைவன் கொடுத்தான். இப்போ சாதாரணமா நம்ம நார்மலா பழகும் பொழுது ஒருவர் பழகும் போது என்ன பண்ணிடுவோம், ஒரு வாரம் 10 நாள் ஒரு மாதம் பழகும் போது நம்ம நாசுக்காவது அவர் கேட்டுருவோம், ஏங்க நான் வந்து பிசி கம்யூனிட்டிங்க, நான் எம்பிசி கம்யூனிட்டிங்க, நான் செட்டியாருங்க, நான் ஆசாரிங்க, நான் கவுண்டருங்க, உங்களுடைய இது என்னங்கன்னு சொல்லி என்ன பண்ணிடுவோம். இது நடைமுறை உள்ள விஷயம் தானே, நம்ம கேட்டுருவோம் தானே. ஒரு நண்பராகும் பொழுதோ ஏதோ சொல்லும்போது நம்முடைய குலப்பெருமையை சொல்லி பேசுவோம் தானே. நான் கிட்டத்தட்ட 20 நேரத்துல 2009 இருந்து 2025 வரைக்கும் நம்ம டாக்டர் கூட நல்ல ஒரு வாய்ப்பு கொடுத்து டிராவல் பண்ணும் பொழுது மருத்துவத்தினுடைய தொடர்புல ஒரு நாளும் கூட உன்னுடைய ஜாதி என்னன்னு அவருடைய வாழ்ந்து வந்ததே இல்லை. அதுலதான் இஸ்லாத்துல ஈர்க்கப்பட்டேன். இந்த ஜாதியா அப்படிங்கிற வார்த்தையை இதுவரைக்கும் கேட்கலையே. அப்படிங்கிறது இஸ்லாம் என்பது ஒன்றே குலம் ஒருவனே தேவன்கிறது எல்லா மதமும் சொல்லுது. நம்ம இந்துக்கள் படிக்கக்கூடிய பகவத்கீதையில அதான் சொல்லுது, கிறிஸ்துவர்கள் படிக்கக்கூடிய பைபிள்லையும் அதான் சொல்லுது, சரிங்களா? அதே போல நம்ம இஸ்லாம் ஆரம்பத்திலே சொல்லியாச்சு, ஒன்றே குலம் ஒருவனே தேவன். அப்போ மனிதன் என்பவன் ஒரே ஒருவனா தான் இருக்க முடியும், அவனுக்கு ஜாதி மதம் இல்லை அப்படிங்கிறது இருக்கும்போது நான் எப்படி உங்க மதத்தை பத்தி கேட்பான்னு கேட்டார். எப்ப இருக்க விஷயம் பாருங்க. அப்போ இஸ்லாம் என்பது ஏற்றத்தாழ்வு இல்லை, உயர்ந்தவன் தாழ்ந்தவன் இல்லை, கருப்பு வெள்ளைங்கிற வித்தியாசம் இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அவர் கூட டிராவல் பண்ண பண்ண எல்லா விஷயங்களும் வருது. அடுத்தது ரொம்ப ரொம்ப எனக்கு மனதில் ஆழமா பதிந்தக்கூடிய விஷயம் என்னன்னா, அவர்கிட்ட நான் என்ன ஒரு தொழிலாளியா கூட நான் என்ன பண்றேங்க, அவருடைய நிர்வாகத்துல என்ன பண்றாங்க, கிட்டத்தட்ட நம்ம அக்குபஞ்சர் மருத்துவத்துறையில திருச்சி, ஈரோடு இந்த மாதிரியான நிறுவனங்கள் அவர்கள கிளாஸ் நடத்தும் போது அவரோட நான் ஸ்டாஃபா வேலைக்கு ஜாயின் பண்றேன்.
அப்போ சேலரி ஒரு 9,000 ரூபாய், 10,000 ரூபாய் ஜாயின் பண்ணும் பொழுது, கொஞ்ச நாள் போகும் பொழுது அதே துறையில ஒரு உயர்ந்த பதவிக்கு வரும். என்ன உயர்ந்த பதவினா, அவர்கிட்ட ஸ்டாஃபா ஒர்க் பண்ணும் பொழுது நீங்க அந்த பகுதியில் அந்த தரத்துல இருந்து கொஞ்சம் உயர்வான தரத்துக்கு போகணும்னு சொல்லும்போது எந்த ஒரு முதலாளியாரும் நம்ம அனுப்புவாரா? இது நம்ம சாதாரண சிதாவா இருந்து நீங்க யோசிங்கன்னு சொல்றேன். அந்த நிலைமையில எங்கிட்ட ஒருவர் வேலை செஞ்சக்கூடிய ஒருவர் தன்னை விட்டு ஒரு உயர்வான இடத்துக்கு போகும்போது அவர் அதை விரும்புவாரா? எந்த ஒரு முதலாளியும் விரும்ப மாட்டார். ஆனா இஸ்லாமியர்கள் அத்தனை பேரும் விரும்புவதற்கு அவர் முழு உதாரணமா இருந்தார். ஏன்னா தன்னிடம் ஒருவர் தொழிலாளியா வேலை செய்யற ஒருவர் தன்னிடம் இருந்து இன்னொரு இடத்துக்கு போகும்போது உயர்ந்த இடத்தை அடையிறான்னு அதுல முதல் சந்தோஷப்படுற நான் தான் சொன்னார். அப்ப என்னங்க, அந்த மருத்துவம் சார்ந்து மக்களுக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய விஷயத்துல போகும்பொழுது எங்கிட்ட தொழிலாளி இருந்து உயர்ந்த இடத்துக்கு போகும்போது முதல் சந்தோஷப்படுறது நான் தான் சொல்லி தன்னிடம் வேலையை செஞ்சுட்டு தன்னை பிரிந்து வரும்போது சந்தோஷமா நினைச்சு தன்னுடைய உயர் குணத்தை, அந்த நற்குணத்தை காட்டினாரு பாத்தீங்களா? அந்த நற்குணத்தால இஸ்லாத்துல நான் ஈர்க்கப்பட்டுட்டேன். அதுதாங்க இஸ்லாம். இஸ்லாம் என்பது என்னன்னா, முதல் விஷயம் பிறர் நலனை நாடுவது அப்படிங்கிற விஷயத்தை அன்று அவருடைய இதில் நான் என்ன பண்ணிட்டேங்க, தெளிவா தெரியறதுக்கான வாய்ப்பு இறைவன் கொடுத்தான்.